ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி பேரை கெடுக்கும். அப்படி ஊமையானவங்க எப்படி இருப்பாங்கன்னு ஒரு சில வரிகள் சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் உஷாராக இருந்துக்கோங்கோ. குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட, சொந்த பந்தங்கள்கிட்ட பேசவே மாட்டாங்க. ஆனால் அக்கம் பக்கம் தெருவில் உள்ளவங்கக்கிட்ட நல்லா கலகலன்னு பேசுவாங்க. ஊமை குசும் மாதிரி இருந்துக்கிட்டு எல்லா சேட்டையும் பண்ணுவாங்க. ஏன் இப்படி பண்ண நம்ம கேட்க போகிற நம்ம மேலேயே பழியை தூக்கி சாதுரியமாக போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லை, நீலி வேஷம் நல்லாவே போடுவாங்க. அவங்க மேலே தான் தப்பு இருக்கும். ஆனால் கண்ணீர் விட்டு கண்ணீர் விட்டு அவங்க மேலே தப்பு இல்லை, கேட்க வந்தவங்க மேலே தப்பு இருக்குன்னு அப்படியே சூப்பராக நிகழ்த்திடுவாங்க காரியத்தை. தான் சாதிக்க நினச்சதை சைலண்ட் பாம்பு மாதிரி அமைதியாக இருந்து எப்படி எப்படி சாதிக்கணுமோ அப்படி அப்படியே சாதிச்சிருவாங்க. உங்கள் லைஃப்லேயும் இதே மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தூரமாகவே இருங்க. ஆனால் சில ஜென்மங்கள் தூரமாக இருந்தால் கூட விட மாட்டாங்க, எப்படியாவது காயை நவுத்திட்டு தான் இருப்பாங்க.